ஒரு ஏக்கரில் தென்னை மரம் வச்சுருந்தா வருஷத்துக்கு 6 லட்சம் அசால்ட்டாக சம்பாதிக்கலாம். அதுக்கு நீங்கள் மரத்தை இப்படி சும்மா போட்டு வச்சிருக்க கூடாதுங்க. தென்னை மரத்தில் மிளகு கொடி ஏற்றணும். தென்னையில் மணி மணியாக மிளகை விளைய வச்சு பல மடங்கு லாபம் சம்பாதிச்ச விவசாயிகளே இதை சொல்கிறாங்க, கேளுங்க.
20 வருஷமா நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் தென்னையில ஊடு பயிரா இந்த மிளகு விவசாயத்தை பண்றேன். ஒரு ஏக்கர்ல அதிகபட்சமா சரியான முறையில் கண்காணிப்பு இருந்துச்சுன்னு சொன்னா 400 கிலோ எடுக்கிறோம்னு சொன்னாக்க இன்னைக்கு 600 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னு சொன்னாங்கன்னா 6 4 24 2.5 லட்சம் ரூபாய் வருமானங்கிறது நம்ம பார்க்க முடியும் ஒரு ஏக்கர்ல.
தேங்காயோட விலையே 6 ரூபாய் தான். மிகப்பெரிய வருவாயெல்லாம் ஒன்றும் தேங்காயில் இல்லை. ஒரு ஏக்கரில் நான் வந்து ஒரு 100 தென்னை மரம் வச்சுருக்கிறேன். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 15,000 ரூபா தான் எனக்கு கிடைக்குது. இது எனக்கு போதுமானதாக எனக்கு தோணலை. அதனால தான் இப்போ மிளகு இப்போ நான் தென்னையில் ஏற்றிருக்கிறேன். 3 வருடங்களில் முதல் காய்ப்பு எனக்கு வந்தது. முதல் காய்ப்பு வரும்போது ஒரு மரத்திலே வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு மிளகு கிடைச்சிது. சரி, இதில் ஏதோ நல்ல வருவாய் இருக்கும் அப்படிங்கிறத நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரியான பராமரிப்பில் 5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கொடியில் குறைஞ்சது 5 கிலோ மிளகு காய்க்கும். 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கொடியில் குறைஞ்சது 10 கிலோ மிளகு காய்க்கும். தென்னை தேக்குன்னு ஒரு ஏக்கருக்கு 300 மரம் இருக்குன்னா குறைஞ்சது 1 டன் மிளகு எடுத்துடலாம். 6 லட்சம் வருமானம் கேரண்டி. மணி மணியாக விளைஞ்சிருக்க இந்த மிளகுலாம் ஊட்டி கொடைக்கானல்னு மலை பிரதேசங்களில் விளையலைங்க, நம்ம புதுக்கோட்டை கோயம்புத்தூர்னு சமவெளியில் விளைஞ்சது தான்.
சன்லைட் அதிகமாச்சுனாலும் கம்மியாச்சுனாலும் இது மெயின்டைன் ஆயிக்குது. ரெண்டாவது கொஞ்சம் வெயில் அதிகமானாலும் கம்மியானாலும் இந்த கரிமுண்டா வெரைட்டி மெயின்டைன் ஆயிக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நோய் தாக்குதலே கிடையாது.
ஆடு மாடு இந்த மிளகு செடியினுடைய இலையை தொடவே தொடாது.
மிகப்பெரிய ஆள் செலவுலாம் இதுக்கு ஒன்றுமே, ஆள் செலவுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
ரொம்ப ஆட்செலவே இல்லை. இதில் ஒரு தடவை வச்சு அந்த கொடிகளை ஏற்றி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அதே பிரமாதமாக போய்க்குது.
இந்த மிளகு தோட்டத்தெல்லாம் உங்கள் கண்ணால் நேரில் பார்க்குறதுக்கு, இந்த விவசாயிகளெல்லாம் நேரில் சந்திக்கிறதுக்கு, உங்கள் கேள்வி பதிலெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏப்ரல் 28ஆம் தேதி ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் நடத்துகிற சமவெளியில் மிளகு சாகுபடி கருத்தரங்கம் தமிழகம் முழுக்க நடக்குது. கண்டிப்பாக வந்துருங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட வரவை பதிவு செய்யுங்க.
இதை வந்து நான் 20 வருட காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதை முழுசா வெளிப்படுத்தினது தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஈஷா இயக்கம் தான்.
ஈஷா விவசாய இயக்கம் ஒரு பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, சமவெளியில் மிளகு சாகுபடி அப்படிங்கிற பயிற்சி. அதில் கலந்துட்டது அப்புறம்தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, இந்த மிளகையும் ஒரு ஊடு பயிராக சாகுபடி பண்ண முடியும்னு.
நீங்களும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் முதல்ல அந்த ப்ரோக்ராம் போய் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நல்ல தெளிவு கிடைக்கும். அதனால் நீங்கள் ஈஷாவோட ப்ரோக்ராம்ஸ் எங்கே நடக்குதோ அந்த இடத்துக்கு நீங்கள் போய் அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் ஆரம்பித்தா ரொம்ப நல்லது.